வணக்கம் நண்பர்களே. பங்கு சந்தை குறித்த நமது கருத்துக்களை, நம்மளுடைய சிந்தனைகளை பகிர்ந்து கொள்கிறோம். ஏன் பங்கு சந்தை என்றாலே ஒரு அபாயகரமான ஒரு இடம் என்று நானே நிறைய பதிவிட்டிருக்கிறேன். அப்படி அபாயகரமான தளத்தில்தான் மிக மிக அதிகமான லாபங்களை சம்பாத்தியம் பண்ணக்கூடிய சாத்தியங்களும் இருக்கிறது. அபாயம் என்று குறியீடு செய்துவிட்டுத்தான் இந்த இதில் இருக்கிற நன்மைகளையும் நாங்கள் எடுத்து சொல்கிறோம். இரண்டையும் செய்ய வேண்டும் அல்லவா? ஸோ இது தொடர்ந்து உங்களுக்கு பங்கு சந்தை குறித்த அந்த செய்திகள் வந்து சேர்வதற்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ வந்தோடனே உங்களுக்கு சேரும். நான் இதை நிறைய அத்தியாயங்களாக தான் போட்டுட்ருக்கேன். இது நாலாவது அத்தியாயம். சரி, நம்ம முதல் அத்தியாயத்தில் பார்த்தோம், பங்கு சந்தையில் இந்த நிறுவனங்கள் பட்டியல் பட்டியலிடப்படும், அதுக்கப்புறம் தான் நிறுவனங்கள் தங்களுடைய பங்குகளை சொல்லணும்னா பார்த்தோங்க. அதை நீங்கள் பழைய வீடியோக்களை பார்த்துக்கலாம். முதல் அத்தியாயத்தில் ஐபிஓன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பேன். அதில் தான் இந்த நிறுவனங்கள்லாம் பட்டியலிடப்படும் அப்படின்னு. இந்த ஐபிஓ இந்த ஐபிஓ பட்டியலிட வேணும், இந்த ஐபிஓவை பட்டியலிட வேணும்னு ஒன்று இருக்கும்ல, ஐபிஓ இருக்குது, அது எங்கே பட்டியல்? அதுதான் B S E N S E. B S E Bombay Stock Exchange, பழைய பேர் தான், மும்பைன்னு அது மாற்றிக்கல. என்எஸ்சி நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். இந்த ரெண்டுலேயும் பங்குகளை பட்டியலிடுவாங்க. இந்த ரெண்டில் நமக்கு எது தோதுன்னு பார்த்து நம்ம வாங்கி வச்சுக்கலாம். சரி, எது தோது எப்படி பார்க்குறது அதெல்லாம் நான் அடுத்தடுத்த இதில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு, ரைட்டுங்களா? பிஎஸ்சி இது பிஎஸ்சி வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இதில் கிட்டத்தட்ட ஐயாயிரம் நிறுவனங்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன. அதே மாதிரி என்எஸ்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு ப தொடங்கப்பட்டது. இதில் ரெண்டாயிரம் நிறுவனங்கள் பட்டியலிடப்படுது. இதை தாண்டியும் சில நிறுவனங்கள் இருக்குது, அது அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததல்ல, அதனால் அதை விட்டுருவோம். பிஎஸ்சியில் தானே இப்போ அதிகமான எண்ணிக்கையில் இருக்குது, ஐயாயிரம் நிறுவனங்கள் இருக்கு, அப்போ அங்கே தான் நம்ம முதலீடு செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தவறு. பிஎஸ்சியை விட என்எஸ்சி வந்து சுமார் நூறு ஆண்டுகள் பழமையானது. ஏன்னா அது ஆயிரத்தி எண்ணூற்றி சொச்சத்தில் ஆரம்பிச்சிருக்கு, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, அதனால் நூறு ஆண்டுகள் தோராயமாக பழமையானது அப்படின்னு சின்ன லாஜிக்னால தான் அதில் ஐயாயிரம் நிறுவனங்கள் இருக்குது, இதில் ரெண்டாயிரம் நிறுவனங்கள் இருக்குது. சரி, இப்போது மற்ற ரெண்டு இதை தவிர வேறு சில நிறுவனங்கள் இருக்குன்னு சொன்னேன். அது அதில் வந்து நீங்கள் அது நமக்கு இப்போ இப்போதைக்கு அதில் முக்கியம் இல்லை. சரி, இண்டெக்ஸ்னு ஒரு வார்த்தை அடிக்கடி பங்கு சந்தையில் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்ன இண்டெக்ஸு அப்படின்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இருந்திருக்கும். அப்படின்னா பிஎஸ்சிலையோ என்எஸ்சிலையோ இந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் பட்டியலிடப்பட்டிருக்கும் நிறுவனங்கள் பங்கு எப்படி செல்கிறது, அதாவது லாபத்தில் செல்கிறதா நட்டத்தில் செல்கிறதா என்பதை காட்டும் நம்பர் தான் இண்டெக்ஸ். நல்லா புரிஞ்சுங்க. இந்த இண்டெக்ஸை நிர்ணயம் பண்ணுறது எதப்போ ஒரு நிறுவனங்களுடைய பங்கு லாபத்தில் போதா நஷ்டத்தில் போதான்னு, பங்கு எப்படி பிரிக்கப்படுகிறது, பங்கு எப்படி இது வருது, எப்படி பட்டியலிடப்படுது, இதெல்லாம் முந்தைய அத்தியாயங்களில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ இதில் ரெண்டில் இதெல்லாம் அப்படி கொடுக்க குறிப்பிட்டால் நம்ம எதை வச்சு நம்ம இதில் பங்கு முதலீடு பண்ணுறது, இந்த குழப்பமே வேண்டாம். இன்னும் தெளிவாக பிஎஸ்சியில் ஐயாயிரம் நிறுவனங்களும் ரெண்டா என்எஸ்சியில் ரெண்டாயிரம் நிறுவனங்களும் பட்டியல் பட்டியலிடப்பட்டிருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த ரெண்டில் எதில் முதலீடு செய்வதாக இருந்தாலும் பட்டியலிடப்பட்டிருக்கும் அத்தனை நிறுவனங்களின் செயல்பாடுகளையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் ரொம்ப அடிப்படை விஷயம். இந்த ரெண்டுலேயும் பட்டியலிடப்பட்டிருக்கு அப்படின்னா கூட அதில் அவங்களுடைய செயல்பாடு தெரியணும். அது சாத்தியமா அப்படின்னு கேட்டால் அவைகளை ஆய்வு செய்ய ஒரு நாள் போதாது, இதுக்குன்னே தனியாக இருக்கணும். அதனால தான் இந்த வேலையை எளிதாக்கி பிஎஸ்சி என்எஸ்சி நிறுவனங்கள் இந்த நிறுவனங்களுடைய செயல்பாடுகளை இண்டெக்ஸாக ஒரு குறியீடாக மாற்றுது. இது இத்தனை பாயிண்ட்டு அப்படின்னு அதை வச்சு நம்ம இந்த இந்த பட்டியல் இந்த வரிசையில் பட்டியலிடப்பட்டிருக்க நிறுவனங்கள்லாம் இப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரைட். பிஎஸ்சி வந்து தன்னில் பட்டியலிடப்பட்டிருக்கும் டாப் முப்பது நிறுவனங்களுடைய பங்குகளை ஆராய்ந்து சென்செக்ஸ் புள்ளியாக வெளியிடும். என்எஸ்சி வந்து தன்னுடைய பட்டியலிடப்பட்டிருக்கும் ஐம்பது நிறுவனங்களுடைய பங்குகளை ஆராய்ந்து நிஃப்டி ஃபிஃப்டி ஆக வெளியிடும். நிஃப்டி என்எஸ்சியுடைய நிஃப்டி ஃபிஃப்டி வெளியிடும். ஏன் இந்த குறை குறைந்த அளவினா அளவிலான நிறுவனங்களை மட்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் இப்போ ஐயாயிரம் கம்பெனி பட்டியலிடனா ஐயாயிரம் கம்பெனியும் அன்றைக்கி செயல்பட போகிறது இல்லை. நன்றாக செயல்படும் அல்லது எல்லாரும் இது பண்ணுறாங்க விவரம் பண்ணுறாங்கன்னு சொல்ல முடியாது, அது முடியவும் முடியாது. அதனால தான் சில அளவுகோல் மூலம் டாப் நிறுவனங்களை மட்டும் நம்ம கணக்கிடுறோம். சரி, இந்த புள்ளிகளை வைத்து கொண்டு புரிந்து கொண்டு பங்குகளை வாங்க விற்கிறது என்ன செய்யணும், ஏன் முதலீடு செய்யணும், அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ வீடியோ நீங்கள் ஒரு விஷயம், இந்த பங்கு சந்தையை வந்து நீக்குங்கன்னு சொல்லி நானே வீடியோ போட்டிருக்கேன். ஏன்னா சிறு முதலீட்டாளர்கள் அது எதுக்குன்னு சொல்லிடுறேன். அதை சொல்லிவிட்டு ஏன் இவ்வளோ நேரம் இந்த இதெல்லாம் போடுறீங்க, இந்த பங்கு சந்தை பற்றி விவரங்கள்லாம் போடுறீங்கன்னா, சிறு முதலீட்டாளர்கள் அறியாமல் தங்களுடைய கம்பெனிகளை பற்றி சரியாக புரிஞ்சுக்காம இந்த கம்பெனியுடைய செயல்பாடுகளை சரிவர ஆராயாமல் இவர்களுக்கு தாங்கள் தங்களுக்கு தோணுன அந்த புள்ளிகளை வச்சுக்கிட்டு, இல்லை யாரோ கொடுக்குற விஷயங்களை வச்சுக்கிட்டு, அல்லது அந்த வாட்ஸ்அப்பில் வர செய்திகளை வச்சுக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணிடுறாங்க. அதனால தான் நாம் கற்றுக் கொடுக்குறது என்ன அப்படின்னா, அடிப்படை விஷயங்களை புரிந்து கொள்ளுங்கள், சென்ஸ் ஷேர் மார்க்கெட்டை பற்றி அடிப்படை விஷயங்களை புரிந்துக்கிடுங்கன்னு போடுறோம். ஸோ இந்த விஷயங்களை புரிஞ்சுக்கணும்னா நீங்கள் நம்ம இதை தொடரை தினமும் பாருங்கள். தினமும் இந்த தொடர் வெளிவருது, வீடியோ வெளிவருது. ஸோ இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.